இலுமினாட்டிகள் எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்? பதிமூணு இலுமினாட்டி குடும்பமும் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்த யூதர்கள். இஸ்ரேல் நாட்டில் தாய்மொழி கல்வியை தூக்கிவிட்டார்களா? கிடையாது. உலகத்திலேயே இஸ்ரேல் நாட்டில் மட்டும்தான் எந்த டிவிலையும் நாடகமே கிடையாது. உலகத்தில் இஸ்ரேல்ல மட்டும்தான் தடுப்பூசி போடுறதே கிடையாது. இஸ்ரேல் நாட்டில் மட்டும்தான் கார்ட்டூன் சேனலே கிடையாது. ஸோ இஸ்ரேல் நாட்டில் டிவியில கார்ட்டூனும் கிடையாது, சீரியலும் கிடையாது. ஆனா அந்த நாய்க உலகத்தில் இருக்கிற எல்லா நாட்டு டிவிலையும் கார்ட்டூனையும் கெட்ட கெட்ட விஷயத்தையும் போட்டு காமிச்சு நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற இன்டர்நெட்ல இங்க பாருங்க, இஸ்ரேல் நாட்டில் போய் இன்டர்நெட்ல ஒன்னு சர்ச் பண்ணீங்கன்னா அதுல வர சர்ச் ரிசல்ட்டே வேற. அதை விடுங்க, இந்தியாவுல கூகுள்ல சர்ச் போட்டா வேற வரும், சிங்கப்பூர்ல சர்ச் போட்டா வேற வரும், மலேசியால வேற வரும், வேற வேற சர்வர், அமெரிக்கால வேற வரும். நீங்க செக் பண்ணி பாருங்க. நீங்க ஒரே செகண்ட்ல அமெரிக்காவுக்கு போன் பண்ணி ஃப்ரெண்டு கிட்ட ஒரு சின்ன ஒரு விஷயம், ஒரு ஒரு சர்ச் போடுங்க, சொம்புன்னு போடுங்க. இங்க சொம்பு வேற, அந்த சொம்பு வேற. இது கொஞ்சம் நசுங்கி கிடக்கும், அது கொஞ்சம் சோ மாத்தி வச்சிருக்கா எல்லாமே. சர்வரே வேற. கேட்கிற கேள்விக்கு வேற வேற பதில் சொல்லும், யூடியூப்ல வேற வேற காட்டும். நீங்க செக் பண்ணி பாருங்க, ஒரே ரிசல்ட் கிடையாது. ஒவ்வொரு சர்வரும் வேற வேற சர்வர், அங்கங்க கனெக்ஷன்ல இருக்கு. இஸ்ரேல் நாட்டுல எல்லாமே வேறங்க. இஸ்ரேல் நாட்டுல ஒரு கம்பெனி வைக்கிறதுக்கு நீங்க பர்மிஷன் வாங்கணும்னா ஐயாயிரம் ரூபாய் தருவாங்க. ஐயாயிரம் ரூபாய் வச்சு பத்தே மாசத்துல ஊரை ஏமாத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்து ப்ரூஃப் காமிச்சாதான் கம்பெனி வைக்க ஆர்டர் தருவாங்க. இப்படி நிறைய சப்ஜெக்ட் இருக்கு. அங்க திருடிட்டு வந்தா மதிப்பு. அங்க ஸ்கூல்ல குழந்தைங்களை திருடிட்டு வர சொல்லுவாங்க, சுட்டுட்டு வந்தா அவன் பாராட்டு. இப்படி அங்க அது வளர்ப்பே அப்படிதான். திருடுறது, கொள்ளையடிக்கிறது, அதுக்கெல்லாம் அங்க பட்டம் கொடுப்பாங்க. அங்கெல்லாம் அந்த அந்த குரூப் இருக்கு இல்லைங்களா, அந்த எப்படியெல்லாம் ஊரை ஏமாத்துறதுங்கிறது அங்க படிப்பு, அதான் அங்க வேலை. நம்மள மாதிரி கெட்ட, அதாவது இந்த நாடகத்தை பார்த்துட்டு சினிமா பார்த்துட்டு அரசியல் பேசலாம் இருக்க மாட்டாங்க. எல்லாரும் உலகத்தை ஆள்றதுக்காக வளர்த்திட்டு இருக்கிறாங்க அந்த ஊருக்குள்ள. அது ஒரு பெரிய